இந்த இடம் கொளத்தூர். கொளத்தூரில் அண்ணா சாலை என்ற ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கிறது. அங்கேதான் இந்த சாலை பேப்பர் மில்ஸ் ரோடு என்று சொல்வார்கள். அந்த சாலையிலே இங்கேதான் நான் நிற்கிறேன். புகைப்பட நகர வண்ணக்கூடம், நிழற்பட நிலையம், டிஜிட்டல் ஸ்டுடியோ, இந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வெவ்வேறு இடங்களுக்கு நான் சென்று வருவது வழக்கம். இன்று திருவிக்கா நகரில் இருந்து இந்த சாலை நாம் பார்க்கிறோமே ஆட்டோ, அந்த சாலை வழியாக உள்ளே சென்று திரும்பி வருகிறேன். இப்பொழுது பேப்பர் மில்ஸ் ரோடு வழியாகத்தான் வீட்டிற்கு போகப் போகிறேன். அதற்கு பெரவள்ளூர் அகரம் சென்று அங்கிருந்து திருவிக்கா நகர் வந்து பிறகு கென்னடி ஸ்கொயர் அங்கே போக வேண்டும். இன்று எதை பற்றி பேச ஒரு தலைப்பு நானே தேர்ந்தெடுத்துள்ளேன் என்றால் அது பெண் பற்றி. பெண் என்றாலே உமன் ஆங்கிலத்தில். இது பொதுவான பெயர்தான் உமன் என்பது. பொதுவாக இரண்டு இனங்கள்தான் இருக்கிறது, ஆணினம் பெண்ணினம். மூன்றாவது பாலினம் இருக்கிறது, ஆனால் அது மிக மிக குறைவு. அதை பற்றி நான் பேசப்போவதில்லை. பொதுவாக பெண்ணை பற்றித்தான். பெண் என்றாலே நம்மை உருவாக்கியவர். பெண் என்றாலே நம்மை உருவாக்கியவர். அந்த உருவாக்கிய பெண் பெயர்தான் தாய். தாய் என்ற நிலை எப்பொழுது அந்த ஒரு பெண் அடைகிறாள் என்றால், திருமணமாகி கணவனுடன் சேர்ந்து வாழும் பொழுது பிறக்கின்ற குழந்தையினால் அந்த பெண் தாயாகிறாள். அதற்கு முன்பு அவள் வெறும் பெண்தான்.
திருமணம் ஆவதற்கு முன்பு செல்வி என்றும் சொல்வார்கள். ஒரு பிறந்த குழந்தை பெண்ணாக இருந்தால் அதை பெண் குழந்தை என்கிறார்கள். ஒரு ஆணும் பெண்ணையும் வேறுபடுத்துவது உடல் உறுப்புதான், பெண் உறுப்புதான். அப்படி குழந்தை பெண் குழந்தை என்கிறார்கள். அந்த பெண் குழந்தை வளர்கிறாள், பிறகு பூ பெய்துகிறாள். பதிமூணு வயதிலே பூ பெய்துகிறாள். அதன் பொருள் என்ன என்றால், அவள் தாயாவதற்கான தகுதி பெற்றுவிட்டாள் என்பதுதான். பல நூறு வருடங்களுக்கு முன்பு பதிமூணு வயதிலேயே திருமணம் செய்து விடுவார்கள். குழந்தை திருமணம் ஆதிகாலம் தொட்டே இருக்கிறது. ஏனென்றால் பெண்களை பருவமடைந்த பிறகு வீட்டில் வைத்துக்கொள்ள அந்த பெற்றோர்கள் விரும்புவதில்லை. யாருடைய கையிலாவது அவளுக்கு திருமணம் செய்து கொடுத்துவிட வேண்டும். இப்படித்தான் இந்த மனித சமுதாயம் இருந்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு பல பெயர் இருக்கிறது தமிழில். ஒரு பெண் கணவனுடன் வாழ்ந்து அவள் கணவன் இறந்துவிட்டால் அவளை விதவை என்கிறார்கள். அதற்கு முன்பு அவளுக்கு பெயர் துணைவி, மனைவி. பெண்ணின் சில பெயர் பெதும்பை என்றும் சொல்வார்கள். பெதும்பை. இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பலருக்கு அகராதியில் படித்தால்தான் தெரியும். தமிழுக்கென்று ஒரு அகராதி இருக்கிறது, அதை பார்த்தால்தான் நமக்கு தெரியும். பெதும்பை. பொதுவாக மகளிர் என்றே சொல்வார்கள் பெண்களை. மகளிர். பெண்களுக்கு உலகெங்கிலும் மகளிர் தினம் கொண்டாடுகிறார்கள். ஒரு பெண் பல நிலைகளை கடந்து அவள் வயதாகிறாள்.
குழந்தையிலிருந்து திருமணமாகி மனைவியாகி, பிறகு குடும்ப பெண்ணாகி, அதன் பிறகு பாட்டியாகி, பேரப்பிள்ளைகளெல்லாம் பெற்ற பிறகு அவள் மூதாட்டியாக மாறுகிறாள். வயதுதான் காரணம், உருவம் அதேதான். இந்த பெண்களுக்கு பல விசேஷ குணங்கள் இருக்கிறது, ஆணுக்கு இல்லாதது. நிச்சயமாக ஆணுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஏனென்றால் அந்த உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். அதை பார்த்துதான் சிற்பிகள் சிலைகளை வடித்தார்கள். கொடியுடையாள் என்றார்கள். மார்பகங்களை பெரிதுபடுத்தி கவர்ச்சியாக சிலைகளை வடித்தார்கள். கொடியுடையாள் என்பார்கள். இடை வந்து ஒரு கொடி போல இருக்கும். அதுதான் ஒரு பெண்ணின் அடையாளமாக புலவர்கள் எழுதினார்கள், கொடி உடையாள் என்று. வீரமங்கையாகவும் பெண்கள் இருக்கிறார்கள், போர் புரிந்துள்ளார்கள். நம்முடைய தமிழ் வரலாற்றிலே வீரமங்கை வேலு நாச்சியார் என்று சொல்வார்கள். அவர் போரிட்டார். தற்பொழுதெல்லாம் பெண்கள் இராணுவத்திலும் வேலை செய்கிறார்கள், விமான பணிப்பெண்ணாகவும் இருக்கிறார்கள், விமானத்தை ஓட்டுபவராக பைலட்டாகவும் இருக்கிறார்கள், மருத்துவராக இருக்கிறார்கள், குழந்தை பேறு செய்யக்கூடிய மருத்துவராக இருக்கிறார்கள், ஆசிரியையாக பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கிறார்கள். இன்னும் எத்தனையோ எத்தனையோ அவர்கள். இந்த வக்கீல் தொழில், வாதிடும் தொழிலில் கூட பெண்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கண்ணகி தன் கணவன் வஞ்சித்து கொல்லப்பட்ட பிறகு அரச சபையிலே கண்ணகி பாண்டிய மன்னன் அரச சபையிலே வாதிட்டாள். வாதிட்டு நிரூபித்தாள். அது போன்ற வழக்காடும் திறமையும் பெற்றிருந்தாள்.
பொதுவாக பெண்களை போதைப் பொருளாக பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். அதனால்தான் பல பெண்களை சீரழிக்கிறார்கள். தாய் தந்தையர்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். தற்பொழுதெல்லாம் காதல் திருமணம் நடக்கிறது. ஒரு ஆணை பார்த்து பழகி பேசி, இவன் நல்லவன், இவனுடன் நாம் குடும்பம் நடத்த முடியும், குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வரும்பொழுது அந்த பெண் ஒருவனை, ஒரு ஆடவனை திருமணம் செய்து கொள்கிறாள். பெற்றோர்கள் சம்மதித்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. ஒருவேளை பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை என்றால் அவர்கள் தன் வழியே பார்த்து கொண்டு போய்விடுகிறார்கள். பெண்ணுக்காக விடுதலை, பெண் விடுதலை, பெண் விடுதலைக்கு முன்னெடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். பல காலங்களுக்கு முன்பே சிறுவயதிலே கணவனை இழந்துவிட்டால் விதவை, அதுதான் வாழ்க்கையே முடிந்துவிடும். அவர் அந்த பெண் எத்தனை வயது வரைக்கும் வாழ்ந்தாலும் அவள் விதவைதான், மறுமணம் என்பதே இல்லை. ஆனால் தற்பொழுதெல்லாம் மறுமணம் செய்து கொள்கிறார்கள். அமங்கலமாக இருந்தவர்கள் மங்களம் நிலைக்கு மாறுகிறார்கள். இந்த வகையில் தந்தை பெரியார் பெண் விடுதலைக்காக, விதவை திருமணத்திற்காக முன்னெடுத்தார். சில நூறு வருடங்களுக்கு முன்பு கணவன் இறந்துவிட்டால் பெண்ணும் அவளுடன் தீக்குளிக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதுவும் குறிப்பாக ராஜஸ்தான் போன்ற நாடுகளில், மாநிலத்தில். இதையெல்லாம் ராஜாராம் மோகன் ராய் என்பவர் முற்றுப்புள்ளி வைத்தார். இப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துள்ளது.
கற்பழித்தல், பெண்ணினுடைய பெண்மையை சீரழித்தல். திருமணமாகத்திற்கு முன்பே ஒரு பெண்ணுடன் பலவந்தமாக உடலுறவு கொள்வது கற்பழித்தல். இதையெல்லாம் ஒருவன் செய்தான். யார் தெரியுமா அவன்? சம்பந்தன், திருஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய அந்த கயவன்தான். எந்த பெண்களை? சமண பெண்களை. சமணர்களை கழுவேற்றியதுடன் பெண்களை கற்பழித்தான். இதெல்லாம் வரலாற்றில் மறக்க முடியாதது, மாற்ற முடியாதது. இவனெல்லாம் சிவனை போற்றி பல பாடல்கள் எழுதியிருந்தாலும் இவன் ஒரு அயோக்கியன். சமண பெண்களுடன் உடலுறவு கொண்டு கற்பழித்து கொலை செய்தவன், கொலைபாதகன். இதெல்லாம் மறக்க முடியாதது. எனவே நண்பர்களே, பெண்களை பற்றி தாய்க்கு சமம். பெண் என்றாலே தாய், மனைவி, அதன் பிறகு தாய், பெதும்பை. அமங்கலமாக இல்லாமல் சுமங்கலியாக கடைசி வரை வாழ்பவர்கள். சமீபத்தில் ஒரு எண்பதாவது திருமண விழாவில் சந்தித்தேன். இரண்டு பேருமே எண்பது வயது நிரம்பி நிரம்பியவர்கள். அதையெல்லாம் கேட்கும் பொழுது மனது மகிழ்ச்சியாக இருந்தது, ஆனந்தமாக இருந்தது. நூறு வயது வரையும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியுமாக இருக்கும் நிலை, அதுதான் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். இது ஒரு மீள்பதிவாக இருக்கிறது. பொறுமையுடன் கடைசி வரை நீங்கள் பார்க்கவும். நன்றி நண்பர்களே.